ஜப்பான் இலங்கை இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதோடு தனியார் துறையை அதற்கு ஊக்குவிப்பதற்கும் இலங்கையில் அதிகரித்து வரும் பொருளாதார வாய்ப்புகளை ஆராய்வதற்கும் கைகோர்க்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானிய வர்த்தக சமூகத்திற்கு அழைப்பு விடுத்தார். ஜப்பான் வெளிநாட்டு வர்த்தக அமைப்பு தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஜப்பான் இலங்கை வர்த்தக மன்றத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இந்த சந்திப்பில் ஜப்பான் வர்த்தக சமூகத்தின் சுமார் 200 சிரேஷ்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டதுடன் ஜப்பான் வெளிநாட்டு வர்த்தக அமைப்பு, பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் தொழில் அமைச்சு, ஜப்பானில் உள்ள இலங்கை தூதரகம், ஜப்பான் இலங்கை வர்த்தக ஒத்துழைப்பு குழு மற்றும் இலங்கை முதலீட்டு சபை ஆகியன இணைந்து இதனை ஏற்பாடு செய்திருந்தன. இங்கு உரையாற்றிய டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜய் சூரிய தேசிய டிஜிட்டல் மயமாக்கல் செயற்பாட்டிற்கான இலங்கை அரசாங்கத்தின் மூலோபாய முயற்சிகளை சுட்டிக்காட்டினார். தரவு மத்திய நிலைய அபிவிருத்திக்கான பிராந்திய மையமாக இலங்கையை நிலைநிறுத்துவதில் விசேட கவனம் செலுத்தி டிஜிட்டல் பரிமாற்றம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற துறைகளில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் சுட்டிக்காட்டினார். மேலும் இலங்கை முதலீட்டு சபையினால் ஜப்பானிய முதலீட்டுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ள முக்கிய துறைகளான உற்பத்தி, தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்பம், புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மற்றும் சுற்றுலாத்துறை உள்ளிட்டவை குறித்து இங்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இலங்கை வர்த்தக பிரதிநிதிகள் மற்றும் ஜப்பானிய வர்த்தக சமூகத்தின் பிரதிநிதிகளுக்கிடையில் கேந்திர வலையமைப்பு அமர்வும் இடம்பெற்றுள்ளது. இதற்கிணையாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஜெட்ரோ தலைவர் இஷிகுரோ நொரிஹிகோ ஆகியோருக்கிடையில் கலந்துரையாடலும் இடம்பெற்றது. இலங்கையுடன் தொடர்ச்சியான தொடர்பு மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் கூட்டாண்மைகளை அபிவிருத்தி செய்வதற்கு இரு நாடுகளின் வர்த்தக சமூகங்களுக்கிடையில் பாலமாக செயற்படுவதற்கான தமது அர்ப்பணிப்பை ஜெட்ரோயின் தலைவர் இங்கு மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார்.